ஆனை மாமுகத்தோனே அரணாருட புத்திரனே, அரணாருட புத்திரனே, பானை மாவை தோண விநாயகா, அன்னை பார்வதியால் பார்த்தெடுத்த பாலகா,
நரநாருட புத்தீரனே, நரநாருட புத்தீரனே, அனை மாமுகத்தோனே அரணாருட புத்தீரனே,
அரணாருட புத்திரனே,
பானை வாழ்வை தோணே விநாயகா, அம்மை பார்வதியா மாற்றெடுத்த பாலகா.
அன்னை பார்வதியால் பார்த்தெடுத்த பாலகா, ஏ சோலை மாமையில் முருகா, செந்தூர் வடிவேல் முருகா, திருச்செந்தூர் வடிவேல் முருகா, வானவர்க்கு உபகாரி ஆனவா, உன் நாடுமையில் மீதில் ஏறி ஓடிவா,
திருச்செந்தூர் வடிவேல் முருகா, திருச்செந்தூர் வடிவேல் முருகா, சொலை மாமையில் மருதா செந்தூர் வடிவேல் முருகா,
ஏ செந்தூர் வடிவேல் முருகா
வானவர்க்கு உபகாரி ஆனவா,
ஆனவா.
ஆடுமையில் மீதிலேறி ஓடிவா.
அம்மா பால சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் கொடிகொள்ளம்மா, என் தாயே வந்து கொடிகொள்ளம்மா, காலை மாலை உன்னை தொழுவேனம்மா, என் கதைக்கு துணையாக வந்து நில்லம்மா,
அம்மா வந்து குடிகொள்ளம்மா, என் தாயே வந்து குடிகொள்ளம்மா. பல சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா,
என் தாயே வந்து கொடிகொள்ளம்மா,
காலை மாலை உன்னை தொழுவே நானம்மா.
என் கதைக்கு துணையாக வந்து நில்லம்மா.
அம்மா
ஏ ஊர்தோறும் உன் புகழை உகந்தடியார் பாடுதற்கு, நான் உகந்தடியான் பாடுதற்கு, சீருடனே எனக்கு துணை நீயம்மா, என் சிந்தையிலே வந்து கொடி கொள்ளம்மா,
உகந்தடியான் பாடுவதற்கு, உகந்தடியான் பாடுவதற்கு, உதோறும் முன்புகளை உகந்தடியான் பாடுவதற்கு,
உகந்தடியான் பாடுதற்கு.
சீருடனே எனக்கு துணை நீயம்மா, எந்த சிந்தையிலே வந்து கொடி கொள்ளம்மா.
ஏ வாழ்த்துவேன் என் குருவை போற்றுவேன் சபைதானிலே, போற்றுவேன் சபைதனிலே, வணங்கிய வில்லிசை பாடவே, இருக்கன்குடி மாரி தாயை போற்றுவோ,
போற்றிவே சபைதனிலே, போற்றுவே சபைதனிலே, வாழ்த்துவே என் குருவே போற்றுவே சபைதனிலே,
மாரியன்னே போற்றுவே,
மாறி தாயை போற்றுவே,
நாம் மாரியோடு பதத்தை போற்றுவோம்.
பாடுவே.
தாயே சரஸ்வதியே தப்பாமல் என்னாவில் வந்து நிச்சயமாய் குடியிருப்பா.
இருப்பா.